சூரியன் சந்திரன் சாட்சியாய் நின்று சொந்தங்களும் பந்தங்களும் சுற்றத்தாரும் தொலைதூரத்து உறவினரும் நண்பர்களும் நெருக்கமான நேசங்களும் ஒன்று சேர ஆசிர்வதிக்கும் பொன்னான தருணமே திருமணம். அப்படி உங்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் சிறப்பாக திருமணம் நடைபெற நீங்கள் அணுக வேண்டிய இடம் உங்கள் ராஜதமிழ் திருமண தகவல் மையம். இது தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்றுச் செல்ல ரூபாய் 40 மட்டுமே. தொடர்புக்கு 9150541725. இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் கே சரவணன். இவங்களோட பதவி எண் 816464. இவங்களோட பிறந்த தேதி 5/7/1990. வயது 33. உயரம் 5 அடி 5 அங்குலம். நிறம் மாநிறம். இருப்பிடம் திண்டுக்கல். சரவணன் அவங்க +2 படிச்சிருக்காங்க. இவங்க மதுரையில் கார்பெண்டராக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 25,000 ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. மேலும் பெயர் ராசி சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. சரவணன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்ததா பார்க்கக்கூடிய இரண்டாவது வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் டி திருமுருகன். இவங்களோட பதவி எண் 816466. இவங்களோட பிறந்த தேதி 8/4/1994. வயது 30. உயரம் 5 அடி 5 அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் பூரட்டாதி, ராசி கும்பம். இவங்களோட இருப்பிடம் மதுரை மாவட்டம். திருமுருகன் அவங்க டிப்ளமோ ஐடி படிச்சிருக்காங்க. மதுரையில் சொந்தமாக எலக்ட்ரிஷியனாக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 20,000 ரூபாய். இவங்க டிகிரி படித்த அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. திருமுருகன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்ததா பார்க்கக்கூடிய மூன்றாவது வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் டி திருப்பதி. இவங்களோட பதவி எண் 543498. இவங்களோட பிறந்த தேதி 28/9/1995. வயது 28. உயரம் 5 அடி 7 அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் விஷாகம், ராசி துலாம். இவங்களோட இருப்பிடம் திருப்பூர். திருப்பதி அவங்க பிபிஏ மற்றும் எம்ஏ படிச்சிருக்காங்க.
தஞ்சாவூர்ல அரசு துறையில விஏஓவா பணிபுரியுறாங்க. இவங்களோட மாத வருமானம் 30,000 ரூபாய். இவங்க டிகிரி படித்தா அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்கறாங்க. திருப்பதி அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். அடுத்ததா பார்க்கக்கூடிய நான்காவது வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் கே சுப்பிரமணி. இவங்களோட பதவி எண் 745439. இவங்களோட பிறந்த தேதி 2/11/1995. வயது 28. உயரம் 5 அடி 6 அங்குலம். நிறம் புது நிறம். இவங்களோட நட்சத்திரம் சதயம், ராசி கும்பம். இவங்களோட இருப்பிடம் மதுரை. சுப்பிரமணி அவங்க எம்காம் படிச்சிருக்காங்க. மதுரையில் அக்கௌண்டண்ட்டாக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 28,000 ரூபாய். இவங்க +2 அல்லது டிகிரி படித்தா அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. சுப்பிரமணி அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். கடைசியா பார்க்கக்கூடிய ஐந்தாவது வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் ஆர் முருகானந்தம். இவங்களோட பதவி எண் 418634. இவங்களோட பிறந்த தேதி 10/7/1995. வயது 28. உயரம் 5 அடி 5 அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் ரேவதி, ராசி மீனம். இவங்களோட இருப்பிடம் திண்டுக்கல் மாவட்டம். முருகானந்தம் அவங்க 6ஆம் வகுப்பு படிச்சிருக்காங்க. திருப்பூர்ல டெய்லரா பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் 20,000 ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்கறாங்க. முருகானந்தம் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்னைக்கு பார்த்த இந்த 5 Varen Details பற்றிய முழு விவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே உங்களோட மொபைல் ஃபோனை எடுங்க. இதில் வரக்கூடிய செல் நம்பர் 9150541725 என்ற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ இந்த மணமகன்களோட முழு விவரத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த ஒரு வரன் அறிமுகத்தோட உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.